தஞ்சாவூரில் AMMK தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது எடப்பாடி B டீம் என்றும் எடப்பாடியால் ஒருபொழுதும் ஜெயிக்க முடியாது என்றும் கூறினார். அதே சமயம் திமுக சோனியா காந்தியிடம் கூறி காவிரி நீரை பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அது மட்டுமல்ல, 2026இல் NDA கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்றும் கூறினார். அதன் வீடியோவை முழுமையாக கேட்போமாக.
மேட்டூர் அணையில் நீர்மட்டம் ரொம்ப குறைவாக இருக்குது. தமிழக அரசு அவங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகாவில் நடைபெற்று வருகிறது. அவங்க காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி அம்மையார் மூலம் விடாப்பிடியாக இருக்கின்ற சீதாராமையா, DK Sivakumar அவர்களோடு பேசி இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டிய கூட்டணி தேர்தலுக்கு வெற்றி பெறுவதற்காக கூட்டணி அமைத்துவிட்டு மக்களை மறந்து திமுக இருந்து விடாமல் தொடர்ந்து அதுக்கான முயற்சிகள் எடுத்து விவசாயிகளுக்கு தேவையான நீரை பெற்றுத்தர வேண்டும். உங்களுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கு அவங்க பல புள்ளி விவரங்களை சொல்லிட்டு இருக்கார் பழனிசாமி, பொய்யான புள்ளி விவரங்களை. 2019 அவங்க எடுத்த 20 தொகுதியில் எடுத்த வாக்குகளில் அந்த 20 தொகுதிகளில் பார்த்தீங்களாலே பயங்கர வாக்கு சதவீதம் சரிவு ஏற்பட்டிருக்கு. பணபலம் இரட்டையில இருந்தும் அவர்களால் சோபிக்க முடியவில்லை. எனக்கு தெரிஞ்சு 13% மேல் அவர்களுடைய வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு. உதாரணத்திற்கு அவர் திமுகவுக்கு B டீமாக இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் வேட்பாளர்கள் நிறுத்தியிருக்காங்க. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி 18.5% எடுத்திருக்கோம். இன்னும் வருங்காலத்தில் சட்டமன்றத்தில் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில். அதற்காக நாங்கள் போராடி வருகிறோம். பணபலத்தால் திமுக வெற்றி பெற்றதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த இன்னும் சொல்லப்போனால் நிறைய தொகுதிகளில், ஈவன் நான் போட்டியிட்ட தேனி நாடாளுமன்ற தொகுதி உட்பட பல தொகுதிகளில் நான் கேள்விப்படுகின்ற விஷயம், போலிங் அன்னைக்கு தாய்மார்கள்லாம் பார்த்து இந்த 1000 ரூபா கொடுக்கறதெல்லாம் நிறுத்திடுவோம், நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கலைன்னு மிரட்டப்பட்டதும் எல்லாருக்கும் தெரியும், இது ஊடகத்திற்கும் தெரியும். ஆனால் 26 தேர்தலில் அவங்க மக்களை மிரட்ட முடியாது. இந்த பணபலம் அந்த நேரத்தில் உறுதியாக எப்படி பழனிசாமி 21 அந்த பணபலத்தை நம்பி கூட்டணி பலத்தை நம்பி தோல்வியை சந்தித்தாரோ அது போன்ற ஒரு பெரிய தோல்வியை, அதை விட மோசமான தோல்வியை 2011 திமுக பெற்ற இது போன்ற ஒரு படுதோல்வி திமுக உறுதியாக சந்திக்கும்.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு வெற்றிடம் இருக்கு அதிமுக தலைமையில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க தொடர்ந்து அதிமுக தொண்டர்கள்.
இல்லைங்க, ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் இருக்க முடியும், அது மாதிரி ஒரு அம்மா தான் இருக்க முடியும்.
அந்த தலைமை பதவிக்கு வந்துடுறதுனாலேயே, அந்த கட்சியில் அவங்க உட்கார்ந்த சீட்டில் உட்கார்றதுனாலேயே அம்மாவோ தலைவரோ ஆயிட முடியாது. அவர்கள்லாம் பான் லீடர்ஸ். இப்போ யாரு தான் திணிக்கப்பட்ட தலைவர்கள் தான் அங்கே இருக்காங்க. எல்லாரையும் கையகப்படுத்தி பணபலத்தால் அதிகார பலத்தால் வந்தவர்கள் தான். அதனால தான் தொடர்ந்து 10 தேர்தலில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தொடங்கி இந்த தேர்தல் வரைக்கும் அதிமுக மிக தோல்வி அடைந்து வருது. அதை சப்பை கட்டு கட்டுவதற்காக நாங்கள் 20 சீட்டில் இப்போ 19% வாங்கியிருக்கோம். இப்போ 34 சீட்லேயும் அதே சதவீதம் வாங்கி, அதை விட கம்மியாக வாங்கிட்டு நீங்கள் அந்த 20 தொகுதிகள் எல்லாம் அப்போ என்ன வாக்கு வங்கினா 33% எடுத்திருக்காங்க. இப்போ அங்கெல்லாம் 20% தான் எடுத்திருக்காங்க. எதுக்கு அவங்களுக்கு குத்தி காட்டுறேன்னா, அவர்களுடைய தவறை அவர்கள் உணர்ந்து திருந்தினால்தான் அம்மாவுடைய இயக்கம் பலப்படும். உடனே வந்து சில பேர் நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் அதில் இணைவீங்களான்னு கேட்டீங்க. அது ஒரு எண்ணம் எங்களுக்கு.